நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால வந்து இப்போ வந்து வீடியோ போடணும்னு சொல்லிட்டு
ரொம்ப வருஷம் என்ன மான் குண்டு.
இன்ட்ரோ சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகே,
சோதிக்கிறானுங்க இப்படித்தான். இந்த மாதிரி வீடியோ எடுக்கலாம்னு கூப்பிட்டு இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இவன்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறான், கையில கட்டு போட்டு வீட்லயே படுத்துக்கிறான், கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான்.
யாருன்னா
இவனும் அப்படிதான், இவனும் கூப்பிட்டா வர்றதில்ல. இவரு வீடியோவே நல்லா இல்ல வேணாங்கிறாரு. என்ன வீடியோ போடலாமா வேண்டாமா?
போடல போடல.
இப்போ வந்து வெயில் வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. வந்து நம்ம எங்க போறோம்னா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, குளிக்கிற மாதிரி இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடிவாய் கூட்டிட்டு போவானுங்க எங்க இந்திக்காரன் கடைக்கு.
பேயனை
இந்திக்காரன் கிடையா?
இந்திக்காரன் கடை.
சரி, தப்பாயிருச்சு.
அதான் பானிபூரியா?
என்னது இந்திக்கா
பானிபூரி
பேயனை போலாம், நல்லா இருக்கு.
பேய் எனக்கு பேய் இருக்குமா
பேய் இருக்கு, பிசாசு இருக்குது.
இந்த மாதிரி? சரி, எங்கடா கூட்டிட்டு போற
அங்கெல்லாம் வேணாம்டா.
அதேதான்.
சுங்கத் கருப்பராயன்.
அதான் சொல்ல மாட்டீங்களா இடத்த?
அதுல போனாதான் தெரியும் எங்களுக்கு.
இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சிருந்தா நம்ம எப்படி வீடியோ எடுக்கிறது?
அருமையான அட அருமையான இடம் ஐயா, நல்லா இருக்கும், போனா
அருமை.
டேய், உங்களுக்கு எப்படியா நீச்சல் தெரியாதாங்க, காக்கா கோழிலாச்சும் போட்டு வாங்கடே.
சூப்பரா இருக்கும்.
டேய் ஆனந்தே காட்டுறாதே.
அதுல குளிக்க சொல்றான் சேத்து தண்ணியில. ஓகே, வீடியோ எடுக்கலான்னு வந்தா நம்மளுக்கு இப்படித்தான் இருக்கு நிலைமை.
சேர்றா
ஆனா இது சும்மா சாம்பிள் ஐயா, வாங்க அங்க மெயின் சாம்பிள்
சாம்பிளே சேரா இருக்குது.
அங்க வந்து
சேர்றா.
சேராதான் இருக்கும். வாங்க அங்க பாரு எப்படி
டேய் பைக் வருதே.
வறண்டு அங்க வறண்டு
சரி, ஓகே, நாம
ஏத்தத்தை
போயிருக்கு.
வீடியோ வந்து அங்க போய் கண்டினியூ பண்றோம்.
பாருங்க எப்படின்னு. ஆமா,
எதுக்கு? எங்க இருக்கு புளிஜாமு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு
வயசு ஏழு எழுபது யாருப்பா?
பன்னெண்டு புளிஜாம் எடுத்திருக்கிறோம். இது பேர் என்ன? டோபாஸ். இது சிந்திரி, இது வேணுமா?
மாம்பழத்தை அரைச்சி மாம்பழம் ஜூஸ்.
ஒன்னு ரெண்டு ஆ இது எவ்வளவு?
எனக்கு குடல் வேணும், குடல் எனக்கு குடல் வேணும்.
அது பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
கண்ணாடி போட்டாரு.
நாலு கன்றாவே மறைக்கிறது போடுறா விடுங்கடா.
இதெல்லாம் பார்த்து தப்பா நினைச்சுக்காதீங்க. நாங்க வந்து குளிக்க தான் போறோம். நாங்க வந்து இது வந்து எங்களுக்கு பிடிக்கும், அதனால வாங்கியிருக்கிறோம். வந்து வேற எந்த நோக்கத்துக்காக வாங்கல.
ஆ வேணாம்டா.
கள்ளப்ப
அதான் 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 எங்க முறம் இருக்கு ஒரு சைடுல முறம்.
ரெண்டு ரெண்டு
டேய் கண்ணாடி கழட்டுறா.
அவன் போற போது கண்ணாடி வரத போறான்.
ஆமா, குருட கேட்டீங்கன்னா அவ்வளவுதான்.
த்ரீ தௌசண்ட்
அதுவும் திருடிட்டு வந்தது.
யாரு?
திருடிட்டு வந்தமோ அது வந்தமோ முக்கியம் இல்லை, ரேட் என்ன அதான்.
பரிசல் போலாமா? எனக்கு ஓட தெரியும், உண்மையாலுமே ஓட தெரியும்.
சரி போப்பா, போய் போ, ஓட்டப்பா.
எடுத்து குப்பரை போட்டு கையில் குச்சி எடுத்து திருப்பி பணிக்கு போயிட்டே இருக்கேன். திங்கறக்கா பரிசல் போனா திங்கறக்கு.
நீ கார்ல போனாவே வாந்தி எடுக்கிற case.
Welcome Kolar Nanbargal.
Welcome to Kolar Nanbargal. ஒரு வழியா வந்து நம்ம ஸ்பாட்டுக்கு ரீச் ஆயிட்டோம். இது வந்து எங்க இருக்குன்னு தெரியுமா? எங்கடா?
சத்தியமங்கலம் பக்கத்துல
சத்தியமங்கலத்துல பேரு லொகேஷன் பேர் கரெக்டா மாக்கனாங்கோமன் சொல்லி
சத்தியமங்கலம் பக்கத்துல மாக்கனாங்கொம்பை.
அதில் பாரு சத்தியமங்கலம் போட்டிருக்குது.
கூட்டிட்டு வந்து. ஓகே, பர்சல்லாம் இருக்குது. மாக்கனாங்கோமன் போட்டிருக்கிறாங்க. ஸ்பாட்டை காமிச்சிடுற ஆனந்த். எருமையில வந்துச்சுன்னா படுத்து.
இது ஆகாய தாமரை. பரிசல் எங்க இருக்குது, எடுத்து ஓட்டலாம்.
ஆனா இல்லையா, தண்ணி முதல்ல இது அது வரைக்கும் இருந்துருச்சு.
சரி, இப்ப வெயிலா அந்த மாதிரி எதுவும் தெரியலையே.
இப்ப பாத்தீங்கன்னா வெயில்ல கொஞ்சம் இதாயிருச்சு.
கடல் உள்ள அந்த மாதிரி இழுத்துருச்சு.
வாங்க, ஹெவன் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நாம இல்லையே.
ஏ இது என்ன ஸ்பாட்டு?
காட்டுறேன்.
வாங்கடா உள்ள.
வாங்க உள்ள போய் பார்ப்போம் வாங்க. கூட இருந்தே குளி பறிக்கிறானுங்க. கம்முன்னு வெங்கடேஷ்
செருப்பு இல்ல, கேமராமேனை கூட்டிட்டு போயிடுறேன்.
வந்துதான் ஆகணும். வாங்க. ஐயோ,
ஒருவர் சாய்ந்து
எடுத்துதான் ஆகணும். எடப்பா எடு.
இதுல ஆகாது. இது வாய்ப்பு எனக்கு வரும்போது நான் பயன்படுத்திக்கிறேன். செருப்பு காண்டா. சரி பிஞ்சு போச்சு. இருடா போட்டுக்கலாம்டா. ஐயோ கையில எடுக்காதீங்க. பாத்தீங்கன்னா வெயிலுக்கு பக்காவா இருக்குது. போய் அருமையா குளிச்சுட்டு ஒரு குளியல போட்டு போ போற வழியில அப்படியே சாப்பிட்டு போய்க்கலாம்.
இங்க சன்பாத், இங்க சன்பாத் அடி.
பாத்தீங்கன்னா நம்ம லோக்கல் மக்கள்லாம் வந்து நம்ம அப்படியே கிராமத்து மக்கள்லாம் அப்படியே இங்கேயே துவைச்சு அப்படியே காய போட்டுக்க வேண்டியதுதான் ஜாலியா.
தொட்டில எதுக்குடா?
இதே வந்து இதுடா பம்ப் ஹவுஸ் மாதிரி சொல்றது வராது.
அது எப்படி தெரியுதா இல்லையா? லோக்கல்காரங்க மாதிரியே பேசுறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
நாம லோக்கலு
நீ சொல்றதுக்கு நீ இப்ப அங்கிருந்து வந்த.
ஆமா,
கருப்புராய
லோக்கலு மிஸ்டர்
சரிப்பா.
டேய் வாக்கனாங்க கருப்புராய
லோக்கலு.
ஏய் அந்த சைடு போய்க்கலாம்.
A few moments later.
எருமாடு தண்ணியில இருக்கிற மாதிரி இறங்கியாச்சு எல்லாம்.
ஏய் நீ சொன்ன
பார்த்தா எருமாடு தண்ணியில இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க.
கலரு அப்படி இருக்கா?
நான்லாம் வெள்ளையா இருக்குண்டா, இதுதானே எருமாடு.
நீ பசுமாடா?
ஆமா பஸ் மாடு பாரு, கண்டுக்குட்டியோட
ஏய் மடியக்குடா. ஏய் கறவை.
மக்களை இப்ப வந்து சின்ட்ரி ஏதாவது இந்த ஆத்தை பத்தி ஏதோ சொல்றானாமா, எங்கெங்க போகுது அதெல்லாம் டீட்டெயில் தெரியுமாமா சொல்றானாமா.
இல்ல இல்ல இல்ல, கொங்கு மண்டலம் சொல்றாங்கல்ல, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், அத்திக்கடை விநாயகர் இப்ப ஆரம்பிச்சாங்கல்ல,
ஆமா ஆமா ஆமா, சரி சொல்றா.
நாமக்கல் திண்டுக்கல் வரைக்கும் இருக்குது, அது வரைக்கும் போதா?
அது அங்கிருந்து அங்க போகுது தண்ணி எல்லாம்.
எங்க
ஓ, திருப்பூருக்கு இங்க இருந்து போகுது.
ஆமா, அத்திக்கடை அவிநாசி திட்டம்.
ஏன்டா தெரிஞ்சா பேசுங்கடா. திருப்பூருக்கு சம்மந்தமே இல்ல.
அத்திக்கடவு அவனாசி திட்டம் வந்து
அத்திக்கடை அவிநாசி திட்டம்
அத்திக்கடி வாமா
அத்திக்கடிவு.
ஏ அத்திக்கடவுல இங்க இருந்து போல, அது வந்து வேற காளிங்கராயன்ல இருந்து போகுது.
இல்ல அவரு அவர் அரசியல்
இது சும்மா லோக்கலாரு
இவரு பேசணும்னு பேசுறாரு, சும்மா அடிக்கிறதா.
கொடி வரைக்கும் இங்கதான் போகுது.
கொடிவேரி தானே இங்க இருந்து.
இந்த ஆத்தை பத்தி நம்ம வினோத் சொல்லுவோம், எனக்கு தெரியாது, அதனால வினோத் சொல்றான்.
இது வந்து இந்த தண்ணி தான் வந்து கொடிவேரி போகுது கரெக்டா? ஆமா, இந்த தண்ணி தான் கொடிவேரி போகுது.
கொடிவேரிக்கு அடுத்தது
கொடிவேரி அடுத்தது கொடிவேரி.
கொடிவேரி அணை
ஆ, கொடிவேரி அணை
கொடிவேரி டேம்
நிறைய பேர் டேம், கொடிவேரி டேம்.
டேம். இப்ப தண்ணி வந்து எடுத்துடல, அதனால லைட்டா கொஞ்சம் கம்மியா தான் போகுது.
இல்ல அங்க போனா ஆழமா இருக்கும், அங்கெல்லாம்
இல்லைன்னா
ஆழமா இருக்குதுங்க.
போனா
அங்க ஆழம். ஆனா இங்க தண்ணி அங்க ஜாஸ்தியா அந்த டேங்க்லாம் முழுகிற மாதிரி போச்சுன்னா கொடிவேரியில எல்லாம் ஃபுல்லா தண்ணி போகும்.
அப்போ
முதல்ல என்ன இருக்குதா?
முதல்ல இல்ல, இங்க இங்க இல்ல, அதெல்லாம் இல்ல.
அப்ப வந்து அத்திக்கடை விநாயகர் திட்டத்துல இங்க இருந்த போதா,
ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்கிற?
ஏடா அது
அப்புறம் எங்க இருந்து போகுது?
அத்திக்கடை இங்கிருந்து ஆரம்பிச்சாங்களா? அப்போ
அப்புறம் இங்க கொங்கு மண்டலம் தானே.
இல்லடா, அது இங்க இல்லடா.
கொங்கு மட்டம்னா ஆமா, இங்க திருப்பூர் காமராஜுக்கு இங்க இருந்து தான் போகுதாமா.
டேய் டேய் இல்லடா இல்லடா, அது காளிங்கராயன் அணைக்கட்டுல போகுது. இங்க இல்ல.
ஈரோடா பின்னாடி ரெசார்ட் இருக்குது. நான் போய்
எதுக்குடா இவ்வளவு போய் பேசுற? அவரை பாருங்க கேமராமேனு. ஏய், இப்போ ஒரு கேம் விளையாடலாம்டா.
போட்டி போட்டி வச்சுக்கலாமா? ஒரு போட்டி.
யார் அதிக நேரம் உள்ள இருக்காங்களோ
யார் அதிக நேரம் உள்ள இருக்காங்க சொல்லி மக்களே, இப்போ ஒரு கேம் வைக்க போறோம். எல்லாம் தண்ணின்னு வந்தா ஒரே கேம் தான், உலகத்துக்கு ஒரே கேம் தான். ஏன் அதிக நேரம் மூச்சை பிடிச்சி உள்ள இருக்கிறான்னு அர்த்தம்.
சரி, ஓகே.
சரி, ஐயோ
நான்லாம் சாக்கடைக்குள்ளேயே மாமாவும் கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆமா சாக்கடை, அதனாலதான் குளிக்காம வந்து
பாத்தீங்கன்னா
சரி வாடா, சேலமே எடுத்துக்கிறேன்.
ஒரு சும்மா இப்படின்னாவே முடி ஒரு ஐம்பது முடி போகுது. என்ன பண்றதுன்னு தெரியல.
அப்படி பண்ணாத.
இப்படின்னா முடி போகுதாடா?
பண்ணாம இருக்க முடியல. அப்படின்னா ஒரு ஐம்பது முடி கை
ஏழு டைம் சோப் போடுறான் ஐயா, எதுக்குடா போடுறேன்?
சரி
இது வந்து யாருக்கும் தெரியாத கேமு.
புதுசு புதுசா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா சரி
இது வந்து தண்ணி
இது தண்ணி, இது ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் ஒரு நிமிஷம்,
இவனை யாரா நீர் நாய் மாதிரி அங்கேயும் இங்கேயும்
யாரா கேமுக்கு வர்றீங்க?
நாங்க எல்லாரும் வரோம்டா.
ஏ லைன் இல்லடா ப்ரோ, சும்மா.
கேமுக்கு வரீங்களா?
அதனால எப்பவுமே உள்ளே போக மாட்டேன் இருக்குது.
ஏ ரவுண்டா நின்னுக்கலாம்.
கொஞ்சம் உள்ள போ.
மறுபடியும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து தண்ணியில விளையாடுற கேம் விளையாடுறோம். யாருமே இது வரைக்கும் விளையாண்டுருக்க மாட்டாங்க. நாங்க தான் ஃபர்ஸ்ட். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
Ready, one two three.
ready.
என்னடா
ஏன் இதெல்லாம் கேம் கிடையாது. மாற பிடிக்க நீ உள்ளே போக மாட்டேங்கிற.
இவர் முக்கைக்கு போட்டு வந்துட்டாரு. என்னை சொல்றாரு.
கேம்னா இதுதான்டா, ஏமாத்துறது தான்டா கேமு.
டேய் இல்ல டேய், ஏமாத்திரம் ஃபர்ஸ்ட் டைம் விளையாடலாம்டா.
அது யாராவது உள்ள இருக்கும்போது மேல எந்திரிச்சு பார்க்கறது இது உலக வழக்கம்.
சரி ஓகே
டேய் கேமராமேன் சொல்லிடுவேன்டா.
சரி ஓகே ரெடி.
ரெடி. டேய் நியாயமா விளையாடணும்.
ஐயோ சாம்பக்கம்
டேய் யார் லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறாங்களோ அவங்க சிக்கன் பிரியாணி
அவ்வளவு வேண்டாம்.
ஆமா, யார் லாஸ்ட் வரைக்கும் சிக்கன் பிரியாணி.
வாங்கடா.
நீ கை கட்டி நில்லு. இப்படி எதுக்கு கை கட்டுற?
ஓகேவா?
அப்படியே உள்ள வைக்கிறேன்.
கையறா கையறா.
டேய் இல்லடா, டேய் இருடா இருடா ஒரே நிமிஷம்டா. இப்போ போய் நம்ம லஞ்ச் சாப்பிட்டேன்னு வையே, அவனுக்கு ஒரு ஸ்பிளிட் கிடையாதுடா.
ஓகே, ஸ்பிளிட் கிடையாது.
ஓகே
ஏன் அதிக நேரம் இருக்கா அவனுக்கு ஸ்பிளிட் இல்ல. இல்ல ஆல்ரெடி அவனுக்கு போட மாட்டான்.
ஓகே ஓகேவா? அவன் வின்னரா?
ரெடி, ஒன் டூ.
அது கணக்கு இல்லை.
உண்மையா உண்மையா இருக்கணும்.
உண்மையா உண்மையா
உண்மையா
சத்தியம் பண்ணுங்க எல்லாரும் உண்மையா இருப்பான்னு.
சத்தியம்.
ஆத்தா மாறி ஆத்தா மேல சத்தியமா.
சரி, பொய் சொன்னா
என்ன கேப்பு?
ஆ போய் பண்ணா ரெடி.
பொய் பண்ண ஏமாத்தணும்.
ஒன்றும் இல்லை, போய் பண்ண
ஏமாத்தினா வந்து சிலுக்குடா.
ஓகே.
ஏமாத்தினா அவன் சிலுக்குடா.
சரி
Ready
பரவாயில்ல, சிலுக்கா இருந்துக்கிறேன்.
ready one two three. அப்பா சாமி.
சரியான ஆளை போயிட்டா வடவுக்கு. ஏய் ஏய்
ஏண்டா ஏமாத்தான் விளையாடுங்களாடா?
சரிடா நில்றா.
மண்டையில பூரா மண்ணு போட்டு விட்டாங்க.
ஏமாத்தினா விளையாடாம இப்படி நல்லா இருக்கும். தலையில கை
ரெடி ஒன். நீச்சல் தெரியாங்களா முன்னாடி வாங்கப்பா.
நம்ம ஓடு, எனக்குலாம் தெரியும்.
எங்க ஆடி நீச்சல் அடிச்சு போடா.
அடி நீச்சல் அடி, நீச்சல் அடிக்கிற. சரி ரெடி.
சரி வாங்கடா.
தலையில கை வைங்கடா. இல்ல
என்று இப்படி மாரத்தானுக்கு போற மாதிரி போடும்.
அப்படி இந்த வாப்பா கண்ணு போப்பா.
வா பாக்கணும்.
அவனுக்கு அவனுக்கு தான் ஏமாத்துவான்.
ஏ எங்க போ கேண்டாய் மாதிரி போயிட்டு இருக்கிற.
ஒரு வாரமா இருக்குன்னு காப்பாத்துன்னு.
ரெடி. இவனுக்கு எத்த மாட்டேங்குது. ரெடி ஒன் டூ.
பக்கத்துல வா, நான்
அவன்
ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருக்குதுலே எனக்கு மட்டும் நீச்சல் தெரியும். வேணா ஒரு டெமோ காட்டுறேன்.
நானும் காட்டுறேன்.
உலகத்திலே மகா மட்டமான விழாக்கு நம்ம தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நானும் நீச்சல் காமிக்கிறேன், நீச்சல் அடிக்கிறேன். கொஞ்சம் ஆழமா இருக்குது.
இன்றி நானும் சர்வல் போடுவோம்.
கால் முட்டை. நண்பர்களே, அங்க முதலை இருக்குது. ஐயோ ஆனந்து ஆழம் மாற புடுங்கி போறாங்க.
போயிட்டாங்க யாருமே தண்ணிக்கெல்லாம் போனா சேஃபா இருந்துங்க. நேக்கா மேலாப்புல குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டே இருங்க, அவ்வளவுதான்.
இல்லைன்னா நாளைக்கு நீச்சல் தான் வருவீங்க.
அவன் நேக்லி நேக்லி நேக்கி ஒரு பயங்கரமான நேக்கு சாமி.
சத்தியமான சரியான ஆழம்.
வீட்டுல ஒரே பையன் எங்க அண்ணன்
அது இல்லாம போ,
என்ன அண்ணன் தான் வீட்டுல இருக்கான்.
அதுல முதலை வேற பார்த்து போ. சரியான ஆழம்.
ஒன்றரை முதல்
A few moments later.
Game என்னன்னு பாத்தீங்கன்னா உள் நீச்சல். யாராவது ஸ்விம்மிங் தெரியலன்னா என்கிட்ட கத்துக்கணும்.
இவன் நீச்சல் அடிச்சா மண்ணை புடிச்சு இப்படி இப்படின்ட்டு வந்துட்டு இருக்காடா.
டேய்,
டேய் இல்லடா, மாலை கலந்துருச்சுடா.
நீச்சலே தெரியாது.
ஏய் மாலை கலந்துருச்சுடா.
ஓ நீங்க வந்து இப்படி மண்ணை பிடிச்சி இப்படி வரலாமா?
ஏடா
இப்படி இப்படி
டேய், நீ எங்கடா சைடா போயிட்டு இருக்க?
நான் நேர்மையா வந்தேன்,
அங்க யார் இருக்குடா?
நேர்மை வந்து எதுக்கு சைடுல போகுது?
உன்னை தேடிட்டே வந்தா காணோம். சேவிங் பண்றாருன்னு அரிப்பு சேவிங் பண்ண போறேன்.
இல்ல மூஞ்சிக்கு எப்பவுமே சோப்பு தான் போடுவோம்.
எப்படிலாம் யோசிக்கிறேன். சேவிங் சாப்பிட சேவிங் பண்ணுவாங்களா?
அது மாதிரி தாடிக்கு மட்டும் போட்டுக்கிறேன். யாரா மண்ணு போடுறது?
கண்டுபிடிக்க முடியல, யாரு மண்ணு கண்டுபிடிக்க முடியல.
கண் யாரா போடுறது இப்படி? அப்பா போயிடுச்சா?
யாரோ போட்டாங்கடா தெரியாம.
ஏய் யார் யாரா
ஏய் ஏய் ஏய்
சார் செம்ம காமெடி, கண்டுபிடிக்க முடியல.
யாரா யாரா
ஏய் ஏய் அந்த
யார்? டேய் எரிகிறானுங்க, எங்க இருந்து எரிகிறானுன்னு தெரியலையே.
பைத்தியக்கார.
ஏறுதே ஓ ஏறுதே.
போட்டோ கேட்டது எல்லா பாட்டும்
வரீங்களா?
ம்
ஐம்பது ரூபா டிக்கெட்டு.
தெரியுமான்னு கேட்கல, ஒரு பாட்டா.
சிண்டிக்கு ஒரு அஞ்சு பாட்டு கொடுத்துருக்கோம் டாஸ்க்கு. அஞ்சு பாட்டுல பாடணும். ரெடி
ஒரு பாடு கூட தெரியாதே.
ஏ சிண்டே, நீ ஏதாவது தெரியலனா ம்ஹும் அப்படின்னு போட்டு அதை அது போட்டுவிடு.
ready ready one two three start சிண்ட்ரி.
அது கொக்கு செய்வ கொக்கு கெண்டா மீனை கண்டு வேறதான் பிடிச்சிருக்கான்.
அப்புறம்
Okay okay okay, super super super.
ஒரு ஒண்ணு பாடிட்டா அடுத்தது ரெண்டாவது.
Super singer.
ஆ
அடுத்து ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்தி மர நிழலில தான் சொத்து சுகம் இருக்கு.
ஏதோ சாங் கண்டுபான அர்த்தம் தெரியுது.
அடுத்தது
சரி, ரைட் ரைட் நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்
அடுத்த பாட்டு என்ன?
நான் தட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
அதுக்கப்புறம் நான் பாஸ் கொடுக்குறேன், நீங்க அடுத்து பாடுங்க.
பாக்ஸ்ல பேர் நீ தான் படம்.
நீ எல்லாம் பாடணும்.
ஓ, எனக்கு அவ்வளவுதான் தெரியுது, எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
மூணாவது பாட்டு ஏதாவது பாடு.
ஆ, அவங்க பாடுறாங்க பாரு.
ஆ
கதோரோலோலாக்கே கதை சொல்லுதடி.
அடுத்தது என்ன? ஊ அப்படி அடுத்தது
அடுத்து தெரியாது.
அக்கா வந்திருக்கேன்டா. அந்த மாதிரி இருக்குது.
வினோத் புதுசா பாடுவான்.
ஆமா, இவர் புதுசா பாடுவாரு. பாடுங்க ப்ரோ,
ஆடுறா.
நான் தெரியாது.
பாடுங்கய்யா.
ஓகே மக்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.